சென்னையினுடைய மூத்த தலைவர்கள் இணைந்து குறிப்பாக தமிழகத்தில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அந்த செய்தியை அதிர்ச்சி மிகுந்த ஒரு செய்தியை பார்த்தோம் அதனுடைய தலைவனாக ஒரு சாதாரண மனிதனை போல அரசியல் கட்சியில் சினிமா தயாரிப்பாளராக வலம் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்கனுடைய அந்த கூட்டாளிகள் பிடிபட்ட பொழுது இரண்டாயிரம் கோடி ரூபாய் அயல் நாடுகளுக்கு கடத்தல் குறிப்பாக சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அதன் பிறகு இருபத்தி எட்டு பிப்ரவரி மறுபடியும் பார்த்த நம்முடைய குஜராத் இருபத்தி அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் கடல் பகுதியில் பாகிஸ்தான் வந்த ஒரு போட்டில் தமிழகத்திற்கு அனுப்புவதற்காக கொண்டு வரப்பட்ட கஞ்சா அதையும் பார்த்தோம் ஹஷீஸ் ஹெரோயின்லாம் பார்த்தோம் அதன் பிறகு மார்ச் ஒன்றாம் தேதி மதுரையில் டிஆர்ஐ அவர்கள் ஒரு பெரிய ஒரு கன்சைன்மெண்ட் ட்ராக் பண்ணி பிடிச்சிருக்கிறாங்க அதை பார்த்தோம் அதன் பிறகு ராமநாதபுரத்தினுடைய கடற்கரை பகுதியில் மறுபடியும் படிக்கப்பட்டது பார்த்தோம் கடந்த ஒரு மாத காலமாக தொடர்ச்சியாக தமிழக மக்களே அதிர்ச்சிக்கு இந்த கஞ்சா கடத்தல் கும்பல் உள்ளாக்கி இருக்கிறது ஆனால் நமக்கு தெரியும் எப்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தார்களோ அப்பொழுது நம்ம அதிர்ச்சியில் இருந்து இருக்கிறோம் இப்ப வந்து ஜாபர் சாதிக்கு வந்து நமக்கு அதிர்ச்சி கொடுக்கல திமுக வந்த பிறகு நமக்கு தெரியும் நமக்கு சாதாரணமா முகம் சொலிக்கும் அளவுக்கு என்ன தெருவோரத்தை தேவையில்லாத யாரும் நடமாறுவாங்களே எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் எதுக்கு பியர் பாட்டிலோட ஒரு போட்டோ திடீர்னு வருது இதெல்லாம் திரும்பி பார்க்கணும் ஒரு அரசு பள்ளியினுடைய மாணவ செல்வங்கள் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தகராறு பண்றாங்க கேட்டாங்க ஒரு பாட்டில் ஏன் குழந்தைகள் நம்முடைய சகோதரிகள் அவங்க அந்த பியர் குடிப்பதை போன்ற புகைப்படம் பள்ளிக்கூடத்துக்கு செல்லக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் அதிர்ச்சியாக முப்பத்தி மூன்று மாத காலமாக சாதாரணமாக இருக்கின்றோம் என்ன பேச பேசுகிறோம் கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு என்னமே தேவையில்லாத ஆளுதான் நடமாடுறாங்க நம்ம எளிதா கிடைக்குது கல்லூரிக்குள்ள கிடைக்குது ஹாஸ்டல் வரைக்கும் போயிடுச்சு இத்தனை காலமாகவே நான் கொண்டிருந்தோம் ஆனால் பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து இது ஊர்ஜிதமாக இருக்க இவர்கள் தனி நபர்கள் கிடையாது இந்த ட்ரக் என்று சொல்லக்கூடிய இந்த போதை வஸ்துகள் விற்கக்கூடிய இந்த கும்பல் ஒரு அரசியல் கட்சியினுடைய நிழலில் தன்னுடைய சாம்ராஜ்யத்தை விஸ்தாரப்படுத்தி குறிப்பாக தமிழகத்தினுடைய இளைய சமுதாயத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் படித்தோம் எனக்கு முன்னாடி பேசின நம்முடைய முன்னாள் தேசிய செயலாளர் கொள்ளை வீரன் ஐயா எச் ராஜா அவர்கள் ரொம்ப தெளிவாத பத்தி பேசியிருக்கிறாங்க மேடையில மூத்த தலைவர்கள் நம்முடைய துணை தலைவர் அண்ணன் நாராயண திருப்பதி உட்பட துணை தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க செயலாளர்கள் இருக்கிறாங்க சுமதி வெங்கடேஷ் அக்கா பிரமிலா சம்பத் அக்கா இருக்கிறாங்க முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காயத்ரி தேவி அக்கா இருக்கிறாங்க எனக்கு முன்பாக பேசிய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தினுடைய செயலாளர் மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் சகோதரர் வினோத் சிவம் அவங்க இவருக்கு நேர எனக்கு முன்பு பேசிய கருணாகராஜன் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அவங்களுக்கு சொன்னார் நம்ம ஆழமா பேசுவாங்க எந்த அளவுக்கு இந்த கஞ்சா புழக்கம் என்பது எல்லா பக்கம் போயிடுச்சு ஐயா நம்ம பேச போறது இல்லை ஏன்னா எல்லா தலைவர்களும் பேசிட்டான் இப்பொழுது மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து நீங்க என்ன தீர்வு கொடுக்க போறீங்கன்னு அதை பத்தி மட்டும் நான் பேச நான் எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டன ஆர்ப்பாட்டம் போடுறாங்க அது புதுசா எல்லா அரசியல் கட்சிகளும் கோஷம் போடுறாங்க புதுசா திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது நாங்கள் போடுகின்ற முதல் கையெழுத்தை டாஸ் மால்க்கை ஒழிப்பதுதான் எங்களுடைய முதல் கையெழுத்து இதே திமுக கரும்பச்சண்டையை போட்டுக்கிட்டு கையில் ஒரு பலகையை வைத்து விட்டு வீட்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணும் அதையும் பார்த்து சலிச்சுட்டோம் இன்னைக்கு மக்கள் பாரத யார்த்தா கட்சிக்கு என்ன கேட்கிறாங்கன்னா ஐயா அறுபது வருஷமா மாத்தி மாத்தி ஓட்டு போடணும் எல்லா கட்சிகளும் சாராயத்தை வைத்து தன்னை வளர்த்துக் கொண்டிருக்கிறார் அந்த கட்சியை சார்ந்தவர்களே சாராயாலை நடத்துறான் அந்த கட்சிக்குள் இருக்கிறவங்கள போதை பொருட்களை விற்பனை செய்யறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு தனித்துவமான கட்சி என்ன வித்தியாசமாக நீங்கள் செய்ய போகின்றீர்கள் என்று தமிழகத்தில் ஒரு ஒரு தாய்மாரும் மகளிரும் குழந்தைகளும் பெரியோர்களும் தாய்மார்களும் இளைஞர்களும் நம்மை பார்த்து இந்த கேள்வியை கேட்கிறார் ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு ஜனநாயகத்தில் அரசை கண்டித்து ஒரு சாமானிய மனிதன் பேச முடியாதுங்கய்யா சாமானிய மனிதன் பேசினா வீட்டுக்கு போற கரண்ட் ஆஃப் பண்ணி விட்டுருவாங்க வீட்டுக்கு போற தண்ணி பைப்பை கட் பண்ணி விட்டுருவான் அதனால்தான் அரசியல் கட்சிகள் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தேவைப்படுகிறது தைரியமாக வந்து அரசியல் கட்சிகள் பேசுறாங்க சகோதரர் வினாஷ் செல்வம் அவர்கள் சகோதரர் கருணாகராஜன் அவர்கள் மேடை நிற்கக்கூடிய தலைவர்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார் மாவட்ட தலைவர் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு பக்கம் முக்கிய கையா அந்த இஷ்யூனுடைய கோரத்தன்மையை மக்கள் முன்னாடி எடுத்து சொல்லணும் இன்று பாரதிய ஜனதா கட்சி தீர்வை நோக்கி எப்படி போறோம் அப்படிங்கிறத உங்கள் முன்னால் நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் எல்லாம் முடிவெடுத்திருப்பதை உங்கள் முன்னால் சொல்ல விரும்புகிறேன் ஐயா நாளையிலிருந்து ஏழு நாள் நாளைக்கு வந்து நம்முடைய தேதி பதிமூன்று பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஏழு நாள் பத்தொன்பதாம் தேதி வரை நம்முடைய பாரதிதாதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் இந்த ஏழு நாள்ல பதினைந்து மணி நேரம் போதை பொருளை ஒழிப்பதற்கான களத்திலே நாம் வேலை செய்ய போகிறோம் பதினைந்து மணி நேரம்

அவரு நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பாருங்க நூறு பேர் கூட்டி இது ஒரு அரசியல் கட்சியாக சாமானிய மனிதர்களாக நம்மால் செய்ய முடியும் சனிக்கிழமை கட்சி தமிழகத்தில் ஐம்பதாயிரம் இடத்துல சிறப்பு பூத் கமிட்டி கூட்டம் போட பதினாறாம் தேதி சனிக்கிழமை பதினோரு மணிக்கு நம்முடைய பூத் தலைவர்கள் பூத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் ஒரு பகுதியில் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் கிளை கூட்டம் என்பது இந்த போதை பொருள் ஒழிப்புக்காக நம்முடைய கூட்டம் வந்து நடக்கும் அது உங்க பகுதியில் இருக்கிற பொதுமக்களை நீங்க கூப்பிடு நூறு பேர் ஐம்பது பேர் சொல்லி பூத்து கமிட்டி கூட்டத்தில் உட்கார வைங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையை சொல்லுங்க இதற்காக டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று நாம் சொல்லுகின்றோம் ஐயா ஒரு பக்கம் நீங்க டாஸ்மாக் திறந்து வச்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களுடைய கையை கட்டி போட்டுட்டீங்கன்னா கஞ்சா வைக்கிறவன் விற்க ஆரம்பிச்சிருவான் அவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சி போன மாடு இந்த வக்கிப்புள்ள பார்த்து தாண்டி போன மாடு நீ ஒரு பக்கம் அரசே வந்து டாஸ்மாக் கடைகளை நடத்தி அன்னைக்கு ஒரு நண்பர் சொன்னார் அவர்கிட்ட கேட்டேன் ஏன்னா ட்ரக்ஸ் போடுறது அதிகமாயிடுச்சு ரொம்ப ஆச்சரியமா சொன்னார் அண்ணே டாஸ்மாக்ல சரக்கு எல்லாம் தண்ணி மாதிரி இருக்குனே தண்ணி மாதிரி இருக்கு தலைவா என்ன தலைவா போதையே ஏற மாட்டேங்குது அதனாலதான் கஞ்சா போயிட்டாங்க ஐ முற்றிலும் உண்மை முற்றிலும் உண்மை கஞ்சா புனம் டாஸ்மாக திறந்து வைத்து ஆறு போல தண்ணி கொண்டிருக்கிறது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த ஆண்டு வருவான் ஐம்பதாயிரம் கோடி இந்த வருஷம் டாஸ்மாக்ல யாரு கொடுக்கறாங்க திமுக காரன் ஆட்சியில் இருந்தாவே பணத்தை ஒரு முப்பது ரூபாய் எடுத்துட்டு தான் அறுபது ரூபாய் செலவு பண்ணுவோம் திமுக காரை நடத்துற சாரா ஆலையில் நல்ல செலவு கொடுப்பான்னு நினைக்கிறீங்களா நீங்க கண்டிப்பா கொடுப்பான் ஐநோக்கா நடத்தக்கூடிய சாராய பாதி தண்ணியும் பாதி சலங்கி கலந்து தான் டாஸ்பார்க் இன்னைக்கு என்ன மது புழக்கத்திற்கு கஞ்சா புடக்கத்திற்கு அதிகம் காரணம் என்னன்னா நீங்க நினைக்கிறீங்க காலேஜ் பசங்கன்னு ஒரு பக்கம் நினைக்கிறேன் இல்லீங்கய்யா அடித்தட்டு மக்கள் டாஸ் இத்தனை காலமாக யார் செல்லுகின்றார்களோ அவர்கள் என்று கஞ்சாவை நோக்கி திரும்பி இருக்கிறார்கள் உண்மையாலுமே நாம் நியாயமா பேசுறோம் நாங்க இருநூறு ரூபாய்க்கு கஞ்சா இருக்கு நூறு ரூபாய்க்கு இருக்கு அம்பது ரூபாய்க்கு இருக்கு சரஸ் இருக்கு ஐநூறு ஹசீஸ் இருக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு அபீன் இருக்கு இருபதாயிரம் இருக்கு அதிகமா வயசு கம்மியா கஞ்சாவை யாருக்கு போதை வேண்டுமோ அவருக்கு கொடுக்கலான்னு மட்டும்தான் கஞ்சா பார்க்க நம்முடைய நோக்கம் கஞ்சாவை நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் குறிப்பாக இந்த ட்ரக்ஸ் கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் டாஸ்மாக மூட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது

முதல் ஆண்டு மூன்றில் ஒரு பங்கு டாஸ் போடுவோம் இரண்டாவது ஆண்டு மூன்றில் மூன்றாவது ஆண்டு முற்றிலும் டாஸ்மார்க்கு போடுவோம் சில பேர் கேட்கிறாங்க முதல் கையில டாஸ் எதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு மூணு வருஷம் வேணும் ஐயா முதல் கையெழுத்துல நீங்க டாஸ்மார்க் மார்க்க மூடுதான் ஆய்வறிக்கை சொல்லுகிறது தமிழ்நாட்டில் பதினெட்டு வயசுல இருந்து அறுபது வயசு இளைஞர்கள் விழுக்காடு மதுவுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் மூட முடியாதுங்க முதல் கையெழுத்து அவர்களுக்கு மறுவாழ்வு மையத்தை ஏற்படுத்தும் பதினாறாயிரம் பேருக்கு வேலையில இருக்கிறாங்க அவர்களுக்கு மாற்றம் கொடுக்கும் நம்முடைய வெள்ளை அறிக்கையில மிக தெளிவாக ஐந்தாண்டு காலத்தில் கல்லு கடைகளை திறப்பதற்கு தென்னை மரம் பனை மரத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் ஒரு லட்சம் கோடி ரூபாய் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நம்ம எங்க போட்டிருப்போம் ஆண்டுல ஒரு லட்சம் கோடி ரூபாய் மணமரத்திலிருந்து தென்னை மரத்திலிருந்து வருமானம் வரப்போகுது ஒரு லட்சம் கோடி ஐயா நாமவே காத்துல பேசுற நம்முடைய கட்சி மிக திட்டமாக இதை ஆராய்ந்து வெளிப்படையாக முன்னூத்தி பதினோரு பக்கம் வெள்ளை அறிக்கை நம்முடைய வெப்சைட்ல போட்டிருக்கோம் அதை நீங்க பூஜை கமிட்டி கூட்டத்தில் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லலாம் அதனால இந்த ட்ரக்கு எதிராக யுத்தம் என்பது பல முறை என்சிபி கோஸ்ட் கார்டு டைரக்டரேட் ஆப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் டிஆர்ஐ தமிழ்நாடு காவல்துறை இவங்க எல்லாருமே ஒரு ஒரு புள்ளிங்க ஆனா முற்றிலும் நீங்கள் போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் முதல்ல மக்கள்கிட்ட போய் நம்ம சொல்லணும் இது வேண்டாம் அதை இந்த ஒரு வார காலம் நாம் செய்ய போகின்றோம் பதினைந்து மணி நேரம் நீங்கள் இதற்காக கொடுக்க வேண்டும் என்கிற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்க தினமும் இரண்டு மணி நேரம் ஒரு நாள் மூணு மணி நேரம் ஆனா குறைந்தபட்சம் பதினோரு பதினஞ்சு மணி நேரம் ஒரு தேர்தல் அறிவிச்சுட்டாங்க தேர்தல் வேலை இருக்கு மக்கள்கிட்ட ஓட்டு பிரச்சாரம் கேட்பதற்காக செல்லும் பொழுது இதை பத்தி பேசுறேன் உறுதிமொழி எடுப்போம் ஒரு ஒருவரும் பதினைந்து மணி நேரம் தமிழகத்திலே

அதைத்தானே மக்களுக்கு நம்பிக்கை வரும் இந்த கட்சிக்கு நம்ம அதிகாரமே கொடுக்கணும் இந்த கட்சிக்கு அதிகாரம் கொடுக்கவில்லை இந்த கட்சி கிட்ட நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார் ராஜ்யசபா எம்பி இந்த கட்சியில் இருக்கிறார் ஆனால் இந்த கட்சி அதிகாரமே இல்லாம எப்படி மக்களோடு பணி செய்கின்றார்கள் என்கின்ற நம்பிக்கையை தமிழக மக்களுக்கு நீங்கள் கொடுக்கவில்லை அதிகாரம் நம்முடைய கையிலே கிடைக்கும் பொழுது தமிழகத்துல ஒரு ஒரு பாயும் கவலைப்படாம என் பையன் பொருள் ஸ்கூலுக்கு போறாங்க ஒரு தாய்க்கு கொடூரம் என்ன சொந்த குழந்தையை சந்தேகப்படுவதுதான் ஒரு தாய்க்கு அதான் கொடூரமே சொந்த குழந்தையை தள்ளி குழந்தையை சந்தேகப்படக்கூடிய அவளும் எந்த ஒரு தாய்க்கும் வரக்கூடாது அந்த பேக்கை ஓபன் பண்ணி செக் பண்ற கதை எனக்கு தெரியும் இல்ல நம்ம பையன் நல்லவன் அந்த பக்கத்து பெஞ்சு பையன் கொஞ்சம் சரியில்லை ஆனால் நம்ம பையனுடைய பேக்கை ஓபன் பண்ணுவோமா அந்த பையன் சிவனே டியூஷன் போயிட்டு வந்தா கூட தாய் கேட்கிறாங்க ஏன் ஒரு மணி நேரம் லேட்டு ஐயா நீங்க ஏதோ போதை கலாச்சாரம் வீட்டுக்குள்ள ஒரு தாய் தன்னுடைய மகனையும் மகளையும் சந்தேகப்படும் அளவுக்கு திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறார் நம்மளே பயப்படுறோம் நம்ம குழந்தை நல்லா இருந்தா கூட பள்ளிக்கூடத்துல கெட்டு போயிருவானோ ஸ்கூல் பஸ் இறங்கி நடந்து வர்றா யாராச்சும் பேசிக்கிறதுக்கு எடுத்திருப்பாங்களோ அதான் நாமே பள்ளிக்கூடத்தினுடைய புத்தக பையை திறந்து பார்க்கின்றோம் ஏதாச்சும் உள்ள இருக்கா வெள்ளக்கலர் பொடி ஏதாச்சும் தெரியுதா பையன் ஒழுங்கா சாப்பிடறானா இது எந்த ஒரு தாய்க்கும் இந்த அவலம் வரக்கூடாது என்றால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் வந்து அவர வேட்டியது காலத்துடைய கட்டாயம் தவிர அதனால் இந்த உருவாத காலம் ஏழு நாட்கள் முழுவதுமாக நம்மை ஒருங்கிணைப்போம் நாலு நாளை நாளை மறுநாள் அது கடந்த நாள் மூன்று கல்லூரிகளே பேச இருக்கின்றேன் சென்னை பக்கத்துல கோயம்புத்தூர் கல்லூர் என்னுடைய இரண்டு மணி நேரம் தினமும் நான் கொடுக்குறேன் அதே போல் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்கிற பான வேண்டுகோள் இது தீர்வு தீர்வை நோக்கி போகணும் மக்கள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாங்க இன்னைக்கு ஆண்ட கட்சிகள் தான் டாஸ்மாக வளர்த்துட்டு அந்த கட்சிகள் கருச்சரை ஓடுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் இதை விட கொடுமை எங்கேயுமே ஆளுகின்ற கட்சி தப்பு விடுங்க ஆண்ட கட்சிகள் கருச்சரை ஓடு நடத்தலாம் அப்ப அவங்க எதுக்கு உங்க ஆட்சியில் எதுவும் டாஸ்மாக் திறந்து வச்சிருக்கீங்க உங்க ஆட்சியில் இருக்கு ஐயாயிரம் கடைகள் வைத்திருந்தீங்க ஐயா இன்னைக்கு எல்லா கட்சிகள் இருந்தும் தனித்து நிற்கக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஒரு பானை சேருக்கு ஒரு சேரு பதம் என்பது போல

இந்த கூட்டத்திற்கு ஒரு பாராளுமன்ற மையமாக வைத்து நடக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அந்த சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த வாழ்த்துக்களை மாற்றங்களை சொல்லி ஐயா களத்தில் இருப்போம் மக்களை சந்திப்போம் பக்கம் எல்லாம் போய் வீட்டுக்கு போயிட்டு வாங்க அபார்ட்மெண்ட் ஏறிட்டு வாங்க உங்க எல்லா வீட்டுக்கு போய் உங்க பேசிட்டு வாங்க உங்க நேரம் எல்லாம் வேலைக்கு போவீங்க விவசாயம் பார்ப்பீங்க பிசினஸ் பண்ணுவீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலையில ஒரு மணி நேரம் சாய்ந்திரம் ஒரு மணி நேரத்தை ஒதுக்கி சமுதாயத்திற்காக நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த நம்முடைய தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை கொடுத்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பானாட்சி பாதா விற்பனையை ஊக்குவிக்கும் தமிழக அரசை ஊக்குவிக்கும் தமிழக அரசை ஊக்குவிக்கும் தமிழக அரசை கண்டிக்கின்றோம் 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 நன்றி வணக்கம் Assalamualaikum. Bismillahirrahmanirrahim. Редактор субтитров А.Семкин